Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம ஒரு ஆனியன் பக்கோடாவும் தேங்காய் வறுத்து அரைச்ச சட்னி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து அரைச்ச சட்னி. இப்போ பக்கோடா பார்க்கலாம். அதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு, அதுவும் பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி தட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆனியன் கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். பக்கோடா செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், இல்லை சாதம் குழம்பு இது கூட சாப்பிட்லாம். ஆனியன் தட்டி வச்ச இஞ்சி பூண்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கடலை மாவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும் இந்த ரெண்டு ஆனியனுக்கு. One table spoon oil. இதை நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்படியே அதில் ஆனியனில் இருக்கிற தண்ணியை வச்சு கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிக்கலாம். நல்லா கடையில் போட்ட மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தண்ணி ஊற்றாதீங்க, தெளித்து தெளித்து பிசைங்க. தண்ணி அதிகமாக எதனா ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு, பக்கோடா மாவு. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பொடி பொடியாக ரொம்ப உதிரி உதிரியாக வேணும்னா ஆனியன் தனித்தனியாகவே போட்டு விடுங்க. இந்த மாதிரி கெட்டியாக வேணும்னா கெட்டியாக போட்டு விடுங்க. இல்லை சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இந்த மழை நேரத்தில் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பக்கோடா போட்டு சாப்பிட்றதுக்கு. ஓகே, நம்ம பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு சட்னி பார்க்கலாம். தேங்காய் வறுத்து அரைச்சி செய்கிற சட்னி இது. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வச்சுட்டு ஒரு ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன்.
இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு போட்டிருக்கேன். ஆனியன் தேங்காய் எல்லாம் ஸ்வீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே போட்டுக்கிறேன் மிளகா. உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லா இது டிஷ்ஷோடையும் வச்சு வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் ஒரு ஒரு மூடி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஆளுங்களை பொறுத்து கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலர் மாறி வரும். கலர் மாறி வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கோங்க. இதோட கடலை எதுவும் போட்டு அரைக்கல, புளி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து இதோட கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். இப்போ அந்த சீ சூட்டில் நல்லா அரைப்பட்டுரும். எப்போதும் வெறும் தேங்காய் சட்னி சாப்பிட்றதுக்கு வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அதை வச்சு சாப்பிடும்போது. இட்லியோ ஒரு ஆனியன் தோசை அந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கடுகு கருவேப்பிலை தாளித்து ஊற்றிக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்லை. கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.